ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோ நேற்று எடுத்த வீடியோங்க. அதை தான் நான் உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். ஸோ வெயிட் லாஸ்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களா? இப்போ 2-3 நாளாக வெயிட் லாஸ் வீடியோவே போடலையே, வெயிட் என்ன அப்படின்னு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் அதுக்கான ஆன்சர் வந்து நான் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று காலையில் நான் ஒரு 7 மணி போல் தாங்க எந்திரிச்சேன். வந்துட்டு கிச்சனில் கொஞ்சம் பாத்திரம்லாம் கிடந்தது. முதல் நாள் நைட்டு விளக்காமே தூங்கிட்டேன். நிறைய இல்லை, கொஞ்சம். சிங்கில் ஒரு பாத்திரம் போடுறதே பிடிக்காதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நைட்டே விளக்கி வச்சுருவேன். ஸோ சில நாட்கள் வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து விளக்கி வைக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு சில நாட்கள் எப்படியாவது போட்டுறது. அதை காலையில் வந்து விளக்கி வச்சுட்டு தான் வேலையை ஆரம்பிக்கிறது. சிங்க்கு வந்து காலையில் எந்திரிச்சு வரையில் ஃப்ரீயாக ஒரு பாத்திரமும் இல்லாமல் கிடந்ததுன்னு வைங்களேன், அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும்ல. லேடிஸ் எல்லாருமே வந்து அதை ஃபீல் பண்ணியிருப்போம். ஸோ நேற்று காலையில் வந்து சமைக்கலை எதுவுமே, குழம்புக்கும் ஒன்றுமே இல்லை. லாஸ்ட் டைம் வந்து ஹஸ்பண்ட் இந்தியா போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் காய்கறிகள் வாங்கி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அதை வச்சு தான் மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தேன் இவ்வளோ நாளாக. அப்புறம் எனக்கு மீன் சாப்பிடணும் போல் ரொம்ப ஆசையாக இருந்தது. காய்கறி வாங்க போகலான்னு தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். செங்குராங் மார்க்கெட் போய் காய்கறி வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு. அப்புறம் திடீர்னு பிளானை சேஞ்ச் பண்ணியாச்சு. என்ன காரணம்னா, பயங்கர மழை. நேற்று காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்லேருந்தே தொடர்ந்து மழை, காலையில் விடவே இல்லை. ஸோ செங்குராங் மார்க்கெட் வேறு கொஞ்சம் லாங்குங்க. ஸோ கொஞ்சம் லாங் ட்ரைவ் மாதிரி போகிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப மழையாக இருக்கவும் மழையில் வந்து ரொம்ப லாங்காக போவேனா, அப்போ மீன் மட்டும் வாங்கிட்டு வந்து குக் பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா மீன் மார்க்கெட் வந்து கொஞ்சம் பக்கம். எங்கள் வீட்டிலேருந்து ஜெருடாங் மார்க்கெட் வந்து கொஞ்சம் பக்கம், ஒரு 15 நிமிஷத்துலேயே போயிடலாங்க. ஸோ அந்தளவுக்கு பக்கம்தான். சரி அப்போ மீனே வாங்க போயிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியாச்சு. அப்புறம் மழையாக பெய்யறனால ஆதவுக்கு கொஞ்சம் இருமலாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் அவனுக்கு இந்த இஞ்சி, சுக்கு, மல்லி இதெல்லாமே போட்டு ஒரு கஷாயம் மாதிரி பண்ணியிருந்தேன். அப்புறம் அம்மா ஊர்லேருந்து இந்த சித்தரத்தை கொடுத்து விட்ருந்தாங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ இருமலுக்கெல்லாம் அது ரொம்ப நல்லது. சுக்கு மாதிரியே ஆரஞ்சு கலரில் இருக்கும். சித்தரத்தைன்றது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதையுமே கொஞ்சம் பீஸ் போட்டு மிக்சியில் அடித்து அதை வந்து போட்டு கொடுத்தேன். ஸோ சளி வந்து நிற்காமல் இருக்கும் குழந்தைங்களுக்கு. அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நாட்டு மருந்து கடையில் சித்தரத்தைன்னு கேளுங்க, அது கொடுப்பாங்க. அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கஷாயம் மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அவனுக்கு காலையில் ப்ரெஷ் பண்ணி விட்டுட்டு அந்த கஷாயம் தான் கொஞ்சம் கொடுத்தேன். ஸோ பரவாயில்ல, அதுக்கப்புறமா அவன் குடித்ததுக்கப்புறமா இருமல் வரவே இல்லைங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஏதாச்சும் அவங்களுக்கு ரெமடி மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டே தான் இருக்கணும். ஏன்னா மழை சீசன் இல்லையா? ஸோ நம்ம எந்த அளவுக்கு குழந்தைங்கள கேர் பண்ணுறோமோ அந்தளவுக்கு அவங்கள வந்து நல்லா பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ மழையாக பெஞ்சிட்ருக்கறனால நிறைய குழந்தைங்கள் ஃபீவர், கோல்டு அந்த மாதிரி நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ப்ரிகாஷன்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிற போது கொஞ்சம் அதெல்லாம் வராமல் வந்து தடுக்கலாம். ஸோ காலையில் அதை வந்து அவனுக்கு கொடுத்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் யாருமே பெருசாக சாப்பிடல. ஹஸ்பண்ட் வந்து டீ கேட்டாங்க, அவங்களுக்கு தனியாக டீ போட்டு கொடுத்தேன். அப்புறம் முகிலுக்கு ஒரு கிளாஸ் டீ, அப்புறம் வீட்டில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு, முறுக்கு பலகாரம் அம்மா கொடுத்து விட்டதெல்லாம். ஸோ அதை தான் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நேற்று சாப்பிடல, ஸ்கிப் பண்ணிட்டேன். சும்மா தண்ணி மட்டும் குடித்தேன், ஒரு செம்பு நிறையா தண்ணி குடித்தேன். அப்புறமா வந்து கிளம்பியாச்சு மார்க்கெட்டுக்கு. டேரெக்டாக லஞ்சே வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். வெளியில் பாருங்கள், ஒரே மழையாக தான் இருக்குது. வீடியோவில் பார்க்குறதுக்கு மழை லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நேரில் பயங்கரமாக பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் வீட்டெல்லாம் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்க பேர் சொல்ல சொல்லி ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. திவ்யான்னு ஒரு சிஸ்டர். ஹாய் திவ்யா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? ஹாப்பியாக இருங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஒரே மழையாக தான் இருந்தது. போகிறப்ப கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. மழை வந்து ரொம்ப பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப ஹெவியாக பெஞ்சிட்டு இருந்தது. ஏன்னா மழை நேரத்தில் கார் ஓட்டிகிட்டு போகும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா மழை நேரத்தில் வந்து ட்ராவல் பண்ணுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் ஸ்லிப் ஆகும். அதனால ஸோ வராமையே இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இப்போ ஃபுல்லாக மழை சீசனாக தான் இருக்குது, இதெல்லாம் பார்த்தா முடியாது, நமக்கு தேவையானதை வாங்க போக தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்கள வச்சுக்கனால எனக்கு எப்போவுமே ஒரு சில பயங்கள் இருக்க தான் செய்யும். பட் அப்படிலாம் நினைக்கக்கூடாது, எப்போவுமே நம்ம வந்து பாசிட்டிவாக தான் நினைக்கணும். அப்புறம் மழை வந்து அந்த சைடு கொஞ்சம் மார்க்கெட் சைடு போகும்போது கொஞ்சம் விட்ட மாதிரி இருந்தது, விட்டு விட்டு பெஞ்சிட்டே இருந்தது. அப்புறம் பெட்ரோல் போட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் பக்கத்துலேயே ஒரு பெட்ரோல் பல்க் இருக்குது, அங்கே தான் போய் போட்டோம். ஸோ இங்கே ப்ரூனேயில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் வந்து ரொம்ப சீப்பாக இருக்குங்க. நம்ம ஊர் காசுக்கு ஒரு லிட்டரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ டேங்க் ஃபில் பண்ணோம் நாங்கள். ஆனால் எவ்வளோ வந்துச்சு பார்த்திங்கன்னா வெறும் $12 தான். $12னா நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ வருது? $10னா 600 ரூவா வரும். 12, 700, 800, ஒரு 800 சம்திங் தாங்க வருது. பரவாயில்ல, ப்ரூனேயில் வந்து எல்லாமே வந்து அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே ஓரளவுக்கு ரீசனபிளாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே கவர்மெண்ட் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது இங்கே ப்ரூனே நாட்டில் விலைவாசிகள்ன்றது ரொம்ப ரொம்ப பரவாயில்ல. பட் நம்ம ஊருக்கு காசுக்கு கால்குலேட் பண்ணோம்னா தான் கொஞ்சம் கூட மாதிரி தெரியும். ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்துட்டோம். கொஞ்சம் மழையும் விட்டுருச்சு. மீன் இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு டவுட்லேயே வந்தோம். ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கனால பிடிக்க போனாங்களா என்னென்னு. ஆனால் அவ்வளோ மீன் இருந்தது ஃப்ரெஷ்ஷாக. காலையிலே போயிட்டோம் நாங்கள். ஒரு 9 மணிக்கெலாம். ஸோ நல்லா அப்போ தான் கொண்டு வந்தாங்க போட்டிலேருந்து. என்ன தான் மழை பெஞ்சாலும் இந்த மீனவர்கள் போய் மீன் பிடிக்க தான் செய்கிறாங்க. எப்படி கடலுக்குள்ளே மழையை மேனேஜ் பண்ணிவிட்டு பிடிக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ அப்படியே மூணு கடைகள் இருக்கும் சந்து மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்ம போய் பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ க்ரௌடாகவும் இருந்தது. நான் நினச்சேன் மழை பெய்யுது நம்ம மட்டும்தான் மீன் வாங்க போகிறோன்னு. நமக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து வாங்கிட்டு தான் இருந்தாங்க. எனக்கு திருக்க மீன் வாங்கி சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தது. சரி அதுவும் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். எவ்வளோன்னு கேட்டோம். கிலோ வந்து $3 சொன்னாங்க. அப்புறம் சரி நம்ம வந்து ஒரு கிலோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். ஒரு மீன் வந்து ஒரு 3/4 கிலோ இருந்தது. அப்புறம் 2 மீன் வச்சாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிலோவுக்கு மேலே இருந்தது. 2 மீன் வாங்கினோம்னா நிறைய வரும், சாப்பிட முடியாது, ஃப்ரிட்ஜிலேயே வைக்க முடியாது. அப்படின்றனால ஃப்ரிட்ஜில் வச்சு திரும்ப சமைச்சோன்னா அதோட டேஸ்ட்டே போகிற மாதிரி ஆயிடுது. ஸோ அதனால் வந்து ஒன்றே ஒன்று வாங்கினோம். அந்த ஒன்று மட்டும் $2 சொன்னாங்க. சரி அதுவே போதும்னு. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தா அந்த பால் சுறா அப்போ தாங்க வெட்டி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க. அப்படியே உயிரோடு துடிச்சிட்டு வேறு இருந்தது. எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை இந்த பால் சுறா வாங்கி குக் பண்ணணும்னு சொல்லி. மார்க்கெட்டில் பார்ப்பேன், ஹஸ்பண்ட் வேணாம் வேணான்னு சொல்லிவிடுவாங்க. இது பெரிய மீனாக இருக்குது, வேண்டாம், நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதான்னு. ஆல்ரெடி முன்னாடியெல்லாம் சாப்பிட்ருக்கோம். ஆதவ் பிறந்திருந்த டைம்லலாம் இவ்வளோ பெருசெல்லாம் வாங்கினது கிடையாது. சின்ன சின்ன பால் சுறா கிடைக்கும், நம்ம கை சைஸு அந்த மாதிரி எங்கள் ஊர்லலாம். ஸோ அது வந்து வாங்கிட்டு வந்து குழம்பு மாதிரி வைப்பாங்க, சீரகம் சோம்பு இந்த கறி குழம்பு மாதிரி வைப்போம். ஆனால் புட்டு செஞ்சு சாப்பிட்டதில்ல. சரி இந்த டைம் ட்ரை பண்ணலாம், நல்ல நல்ல பீஸாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். இது வந்து 1 கிலோ $4 சொன்னாங்க. அது வந்து 1 கிலோவுக்கு மேலேயே இருந்தது. ஒரு 1.25 கிலோ இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ எங்களுக்கு $7ன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு பாருங்களேன், சங்கு வச்சுருக்காங்க. அதுவுமே உயிரோடு இருந்ததுங்க. துடிச்சிடும், அது அப்படியே துடிச்சிட்டே இருந்தது. அதை பார்த்து ஆதவும் முகிலும் கேட்டுகிட்டு இருந்தாங்க, அம்மா what is this what is திஸ்ன்னு. சங்குன்னு சொன்னோம்னா அவங்களுக்கு தெரியலை பசங்களுக்கு. அதுக்கப்புறம் ஊளி மீன் வாங்கலான்னு சொல்லிட்டு அது வந்து 1 கிலோ $4 தான். இதை வந்து ஊளி மீன் நாங்கள் சொல்லுவோம், அப்புறம் சீலா மீனுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு வைக்கிறதுக்கு. பெரிய பெரிய மீன் வாங்கினனால அவங்களே வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால் எனக்கு வந்து ரொம்ப வேலை மிச்சம். சின்ன சின்ன மீன் வாங்கினா தான் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எல்லாத்தையும் கட் பண்ணி வாங்கியாச்சு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நண்டை வந்து கொட்டுனாங்கங்க. அப்படியே உயிரோடு இருந்தது பாருங்களேன். எடுத்து இப்போ அவங்க எடுப்பாங்க, அப்படியே துடிக்கும் பாருங்கள். அப்போ தான் அப்படியே கொண்டு வந்து அப்படியே கொட்டுனாங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து இருந்தது. அப்புறம் என் ஹஸ்பண்ட் பார்த்துட்டு, உயிரோடு இருக்க நண்டு வாங்குவோமா, நீ எவ்வளோ வாங்குறது, ஆல்ரெடி 3 மீன் வாங்கியாச்சு, போதும், இதுக்கு மேலே சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கலை, நண்டு வாங்கலை. நண்டு வந்து 1 கிலோ $12 சொன்னாங்க. எப்போவுமே நண்டு கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும். அதுக்கப்புறம் மீனெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வெளியில் பார்த்தா ஒரு குரங்கு நின்றுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மனுஷன் மாதிரி எந்திரிச்சு நின்று பார்த்துட்ருக்கு பாருங்க நம்மளை மாதிரி.
பாவம் அது வந்து உணவு தேடி அப்படியே வந்து சுற்றிட்டு இருந்தது. குரங்குக்கு உணவு வைக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக தாங்க இருக்கும். ஒரு தடவை வச்சு பழகிட்டோன்னு வைங்களேன், அடிக்கடி நம்மளை வந்து கொஞ்சம் தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த குரங்குக்கு வந்து எதுவுமே கொடுக்க மாட்டோம். ஏன்னா வெளியில் ஏதாவது வச்சுருந்தோன்னா கலைச்சி போட்டு ரொம்ப இது பண்ணிட்டு போயிடுது. ஸோ அதனால் அதுக்கப்புறம் இங்கே ஹஸ்பண்ட் வேலை பார்க்குற இடத்துல சொன்னாங்களாம், குரங்கை வந்து எப்போவுமே ஐ டு ஐ கான்டாக்ட் வச்சுக்காதீங்க, குரங்கை வந்து நேராக பார்க்கவே கூடாதான். நம்ம நேராக அதை ஐ டு ஐ கான்டாக்ட் வச்சுக்கிட்டோன்னா நம்மளை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருமா. ஸோ குரங்கை வந்து பார்த்திங்கன்னா கண்டுக்காமல் போகிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸில் வந்து சொல்லுவாங்களாம், இங்கே உள்ள மலை மக்கள். ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் குரங்கோட ரொம்ப வச்சுக்கிறது கிடையாது. ஏன்னா பயங்கரமாக குரங்கு வந்து சேட்டை பண்ண இல்லையா, அதனால். ஸோ அப்புறம் வாங்கிட்டு வந்த மீன் எல்லாத்தையும் சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 3 மீன் அப்படின்றனால கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், கொஞ்சம் பொறுமையாகவும் சமைக்கணும். ஸோ திருக்க மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீன் தான் வாங்கினோம், இருந்தாலும் அதுவுமே நிறையா இருந்தது. இந்த ஊளி மீனில் 3 மீன் வந்திருந்தது 1 கிலோ. அப்புறம் பால் சுறா நிறையா இருந்தது. நான் வந்து எல்லாத்தையும் போட்டு குக் பண்ணிட்டேன் நேற்று. அது நிறையா குவான்டிட்டி வைஸ் நிறையா இருந்தது, சாப்பிடவே முடியல. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து அவங்களோட வேலை பார்க்குற ஒரு ப்ரொஃபஸர் இருக்காங்க, பங்களாதேஷ்காரவங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து கொண்டு போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு மதியம் லஞ்சுக்கு வந்து ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு போகையில் டிஃபன் பாக்ஸில் எடுத்து கொடுத்து விட்ருந்தேன். ஏன்னா வச்சாலும் வேஸ்ட்டாக தானே போகும், அதுக்கு ஒருத்தவங்களுக்காவது கொடுக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சமையல் அவங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல. நம்ம ஊர் சாப்பாடு ஓரளவுக்கு நல்லா தானங்க இருக்கும், எல்லாருமே வந்து லைக் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. ஸோ நல்லா தான் இருந்தது. நல்லா இருந்தனால தான் ஒருத்தவங்களுக்கு நான் கொடுத்தேன். நல்லா இல்லைன்னா கொடுத்துருக்கவே மாட்டேன். ஏன்னா நல்லா இல்லாததை கொடுத்தா நல்லா தெரியாது இல்லையா. ஸோ அதனால் இப்போ பால் சுறா மீனை வந்து நல்லா கழுவிட்டு இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கணுங்க. தண்ணியில் போட்டு சில பேர் வேக வைப்பாங்க. நான் வந்து இட்லி பாத்திரத்திலே வச்சு வேக வச்சுட்டேன். ஸோ ஏன்னா தண்ணியில் போட்டோன்னா அந்த தண்ணியெல்லாம் ரொம்ப அப்சர்வ் ஆகி ரொம்ப சொத சொதன்னு ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரியே வந்து வேக வச்சுக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ வாட்டர் கண்டென்ட் இருந்துச்சு இந்த மீனில், அப்படியே ட்ரையாகவே இல்லை, அவ்வளோ சொத சொதன்னு அப்படி இருந்தது. ஸோ அதை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுட்டு இந்த சைடு இந்த ஊளி மீனை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆல்ரெடி அவங்க கட் பண்ணி தான் கொடுத்தாங்க, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அவங்க வந்து ரொம்ப ப்ராப்பராகலாம் கட் பண்ண மாட்டாங்க. சைடில் அந்த முள்ளெல்லாம் எடுத்துருக்கவே மாட்டாங்க, நம்ம தான் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மீனில் இருக்கிற சிரா எல்லாம் இருக்கத்தாங்க செய்யும். அதனால் இந்த சைடில் இந்த முள்ளெல்லாம் நம்ம தான் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நானே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இந்த மீன் வந்து பொரிச்சாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க குழம்பு வைக்கிறத விட. இந்த ஊளி மீன் மட்டும் பார்த்திங்கன்னா குழம்புல போட்டோம்னா உடையவே செய்யாது. எவ்வளோ தான் நம்ம மீனை கொதிக்க வச்சாலும் சரி அப்படியே கல் மாதிரியே கிடக்கும். ஸோ நல்லாயிருக்கும் குழம்புக்கு அந்த மீன். அப்புறம் அம்மா கொடுத்து விட்ட மிளகா பொடியே எடுத்து வைக்காமையே இருந்தேன்.
அப்படியே அந்த கவர்லேயே இருந்தது. சரி அதை தனியாக ஒரு பாட்டிலில் கொட்டி வச்சிடலான்னு எடுத்துகிட்டு இருந்தேன். அம்மாட்ட நான் காஷ்மீர் மிளகாய் தான் அரைச்சி கொடுத்து விட சொல்லியிருந்தேன். அது வந்து நல்லா குழம்புக்கு வந்து நல்லா கலர் கொடுக்கும். காரமும் ரொம்ப அதிகமாக இருக்காது, கொஞ்சம் மைல்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோன்னு நினைக்கிறேன். 3 கிலோ அரைச்சிருந்தாங்க மசாலா பொடி. ஆனால் கொடுத்து விட முடியல, 1 கிலோவை எடுத்து வச்சிட்டோம்னு சொன்னாங்க. ஏன்னா வெயிட் இல்லைல்ல, நிறைய ட்ரெஸ்ஸே இருந்தனால சரி அடுத்த தடவை வரையில் பார்த்துக்கலாம், 2 கிலோ மட்டும் கொடுத்து விடுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். இதுவே எனக்கு ஒரு 2 1.5 வருஷத்துக்காவது வருங்க இந்த மிளகாய் பொடியே. அதுக்குள்ளே ஹஸ்பண்ட் அதுக்கு ஏதாவது ஊருக்கு போனாங்கன்னா, இல்லைன்னா நான் ஊருக்கு போனேன்னா கூட வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ மிளகாய் பொடி எடுத்து வச்சுட்டு அந்த ஊளி மீனில் க்ளீன் பண்ணேன் இல்லையா, அதில் உப்பு, மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி இதெல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்போ தான் வந்து குழம்புல போட்டு வைக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த மசாலாலாம் இறங்கி. அப்புறம் திருக்க மீனையுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக நம்ம தான் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க வந்து சும்மா கிராஸ் கிராஸாக கட் பண்ணி அப்படி தான் தருவாங்க. சின்ன சின்ன பீஸாக நம்ம தான் கட் பண்ணிக்கணும். அதனால் அதையும் வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். திருக்க மீனை வந்து நல்லா கல் உப்பு போட்டு ரோசி எடுக்கணுங்க. இல்லைன்னா அது குழம்பு வந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகிடும். ஏன்னா அந்த மீனே வந்து கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் நல்லா கல்லுப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா நிறைய டைம் அலசி அலசி எடுக்கணும் அந்த பிசு பிசுப்பு போகிற வரைக்கும். அதுக்கப்புறமா அந்த சைடு பால் சுறாவும் மீன் வந்து வெந்துருச்சு. இதை வந்து அப்படியே எடுத்து தனியாக ஆற வச்சிடலாம். வெயிட் லாஸ் வந்து பண்ணுறீங்களா இல்லையா, ஏன் வீடியோ போடலை, வெயிட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வெயிட் லாஸ் வந்து நான் பண்ணிட்டு தாங்க இருக்கேன். டெய்லி ஒரு அரை மணி நேரமாவது வாக்கிங்கோ ரன்னிங்கோ போயிட்டு தான் இருக்கேன். வீடியோ மட்டும் என்னால் எடுக்க முடியலை இந்த 2-3 நாளாக. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்ததுலேருந்து வீட்டு வேலை கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஏன்னா குக் பண்ணுறதே வேலை அதிகமாகிடுச்சு. அவங்க ஊருக்கு போன டைம் வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்தது. வீட்டில் ஒரு வேலையும் இல்லாத மாதிரி இருந்தது. அவங்க இருந்தாங்கன்னா எனக்கு எப்போவுமே வீட்டு வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் வெயிட் லாஸ் வந்து பண்ணிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி ஃபுட் டயட்டுமே எடுத்துகிட்டு தான் இருக்கேன். சாப்பிட்றதுல கம்மியாக சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ நாளைக்கு போடுற வீடியோவில் நான் கரெக்டாக எவ்வளோ வெயிட் இருக்கேன் அப்படின்றத கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்நாக்ஸ் வேறு சாப்பிட்டேன்னா முறுக்கு பலகாரம்லாம் நான் வேறு பயந்துக்கிட்டே இருந்தேன், ரொம்ப வெயிட்டு கூடிருமோ கூடிருமோன்னு சொல்லிட்டு. ஸோ எவ்வளோ வெயிட் இருக்குன்னு சஸ்பென்ஸாக நான் உங்களுக்கு நாளைக்கு வந்து காமிக்கிறேன். நாளையிலேருந்து ப்ராப்பராக வந்து வெயிட் லாஸ் வீடியோ வந்து வருங்க. ஸோ ஹஸ்பண்ட் ஊர்லேருந்து வந்தனால ப்ராப்பராக அதை வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா அவங்களுக்கும் நான் சமைச்சு கொடுக்கணும் இல்லையா, பசங்களையும் பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக அந்த வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பால் சுறா அந்த மீனை வேக வச்சதை எடுத்து தட்டில் ஆற வச்சுட்டேன். அது வந்து ஒரு 20 நிமிஷமாக தான் ஆகணுங்க நல்லா ஆறுறதுக்கு. அப்போ தான் நம்ம வந்து கையால் உதுத்து விடுறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த பால் சுறா புட்டு பண்ணுறதுக்கு தேவையான வெங்காயம், பூண்டு, இஞ்சி அதெல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா வெந்து ஆறிடுச்சு பாருங்கள் அந்த பால் சுறா. அதை வந்து தோலை வந்து நம்ம போடக்கூடாதுங்க, தோலை வந்து எடுத்துடணும். ஏன்னா அந்த தோல் வந்து ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்கும், பிசு பிசுன்னு. அதை வந்து எடுத்துட்டு அந்த ஃப்ளெஷ்ஷை மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். ரொம்ப குழஞ்செல்லாம் போகாதுங்க, சூப்பராக நல்லா புட்டு மாதிரியே வரும். அந்த மீனும் நல்லா சதையாக இருந்ததுங்க. ஒரு முள் கூட கிடையாது, ஒரு பீஸ் முள் கூட கிடையாது. குழந்தைங்களுக்கு நல்லா மீன் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மீன் வாங்கி கொடுங்கங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஸ்ட்ரென்த்து, எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த பால் சுறா, திருக்க மீன் இதெல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. கிடச்சதுன்னா கண்டிப்பாக விடாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. அது மட்டும் ஒரு சின்ன முள் கூட கிடையாது, ஒரே ஒரு எலும்பு மட்டும்தான் இருக்குது. எனக்கு வந்து அப்படியே சிக்கன் மாதிரி தான் தெரிஞ்சது வேக வச்சதுக்கப்புறமா. அதோட அந்த ஃப்ளஷெல்லாம் வந்து எடுக்கையில் பாருங்களேன், இவ்வளோதான். இதுதான் அந்த முள், முள் இல்லை எலும்பு தான் இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே வந்து அந்த ஃப்ளஷையும் தனியாக எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ நான் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். வேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தோல் ஒரு 4-5 முள் நடுவில் இருந்தது, அவ்வளோதான். முள் இல்லை எலும்பு, இவ்வளோதான் வேஸ்ட்டாக இருந்தது. நிறைய இருந்ததுங்க, நிறைய வாங்கிட்டு வந்துட்டேன். இல்லை பாதி வாங்கிட்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு நினச்சேன். ஏன்னா எங்களுக்கு நாங்கள் குட்டி ஃபேமிலி தானே, எங்களுக்கு இது வந்து ரொம்ப அதிகம். ஸோ அதனால் நிறையாவும் நம்மளால் சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ அதனால தான் அவங்களுக்கு அந்த ப்ரொஃபஸருக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டோம். அப்புறம் கையை வச்சு நல்லா அந்த சதையை பூரா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் நல்லா அந்த உதிர்ந்து வரும். கொஞ்சம் நான் வந்து மீனை பிச்சு பிச்சு தான் போட்டிருந்தேன். ஃபைனலாக வந்து எல்லாத்தையுமே இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். ஸோ நிறையா இருக்கிறனால ஒரு பெரிய பாத்திரத்தில் தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாங்க, பெரிய வேலையெல்லாம் இல்லை. இந்த அவிச்சி எடுத்து நம்ம அதை உதுத்து வைக்கணும், அதுதான் கொஞ்சம் வேலை. மற்றபடி இது ரொம்ப சிம்பிள். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, சோம்பு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அப்புறமா வந்து நல்லா ஒரு பெரிய பல் பூண்டு அதை நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி அதை வந்து நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இருந்தாலும் நீங்கள் வந்து நிறைய சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி கூட போட தேவை கிடையாது. ஸோ என்கிட்ட காஞ்ச மிளகாய் இல்லாதனால நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு, இஞ்சி இது எல்லாமே நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல்லு வராமல் இருக்கும். இந்த அளவுக்காவது கலர் சேஞ்ச் ஆகி வந்து வதங்கணும். இதில் வந்து நிறைய மசாலா பொடியெல்லாம் சேர்க்கணுன்னு அவசியமே இல்லைங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் நான் வந்து காஞ்ச மிளகாய் போடாதனால காரத்துக்கு கொஞ்சமாக வந்து மிளகாய் பொடி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இது ஆப்ஷனல் தான், மிளகாய் பொடி வேணும்னா சேர்த்துக்கலாம். காரமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். நம்ம அப்புறம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த மீனையும் அது கூட வந்து சேர்த்துடலாங்க.
ரொம்ப சிம்பிளானது தான். மீனோட பச்சை வாடை அடிக்குமா அப்படின்லாம் நினைக்காதீங்க, அப்படிலாம் ஒன்றுமே அடிக்காது. ஏன்னா நம்ம வந்து அந்த இதெல்லாம் போட்டிருக்கோம், பூண்டு, இஞ்சி, மஞ்சள் பொடி இதெல்லாமே போட்டனால அதுவே வந்து அந்த மீனோட பச்சை ஸ்மெல் எல்லாத்தையுமே எடுத்துரும். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். அப்புறம் இறக்கையில் கொஞ்சம் நம்ம மிளகு பொடி, கொத்தமல்லி அந்த மாதிரி இருந்தால் போட்டால் கூட இனிமேல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த மசாலா வந்து எல்லா மீனோடையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி. ஸோ அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆனால் தான் டேஸ்ட்டே சூப்பராக இருந்ததுங்க. உண்மையாகவே நல்லா இருந்தது. நான் எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்புறமா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, இது மிளகு பொடி சேர்த்துக்கிட்டேன். அது நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும் மிளகு பொடி சேர்க்கும்போது. அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இல்லைங்க, மார்க்கெட் போகாதனால வாங்கலை, அதனால் கருவேப்பிலை மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான். இங்கே பாருங்கள் எவ்வளோ பொழு பொழுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். உண்மையாக ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அதாவது தாய்ப்பால் கொடுக்குற லேடிஸ் எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஆதோ பிறந்திருக்க டைம்லலாம் எங்கள் அம்மா வந்து இந்த கருவாடு வாங்கி வச்சுருந்தாங்க. பால் சுறா கருவாடு எங்கள் ஊரில் வந்து கிடைக்கும். ஸோ அதில் வந்து குழம்பு வச்சு தருவாங்க, மருந்து குழம்பு மாதிரி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக கிடச்சதுன்னா ட்ரை பண்ணுங்கள். அப்புறமா நான் வந்து சோறு வந்து சமைக்கலை, மாவு அரைச்சி வச்சுருந்தேன். கம்பு இட்லி மாவு வந்து அரைச்சி வச்சுருந்தேன். இந்த கம்பு இட்லி மாவு எப்படி அரைக்கிறீங்க, அது ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஷார்ட்ஸில் வந்து போட்டிருக்கேன். ஆனால் ஷார்ட்ஸ் வந்து நிறைய வீடியோஸ் இருக்கிறனால எங்களால் கண்டுபிடிக்க முடியல. லாங் வீடியோவாக ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் எடுத்து வச்சுருக்கேன், வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் இந்த வீக்கில் வந்து எடிட் பண்ணி கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. ஸோ அதனால் மாவு இருந்தனால சோறாக்குனோம்னா மாவு வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் இட்லியே ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு இட்லியே வந்து ஊற்றிட்டேன். மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு. மாவு வந்து ரொம்ப புளிக்கலைங்க. ஏன்னா மழையாக பெஞ்சிட்ருக்கவும் அந்தளவுக்கு நம்ம மாவு நல்லா பொங்கி வரல, லைட்டாக தான் புளிச்சிருந்தது. ரொம்ப மோசம் இல்லை, பரவாயில்ல. எப்போவுமே சூப்பராக நல்லா பொங்கி புளிச்சு பஞ்சு மாதிரி வரும் இட்லி. கிளைமேட் வந்து ஒரே மழையாக இருக்கிறனால லைட்டாக புளிச்ச மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து 2 பாத்திரத்துலேயும் இட்லி ஊற்றி வச்சு மூடி வச்சுட்டேன். ஸோ அப்புறம் அந்த சுறா புட்டு ரெடி ஆகிடுச்சு, அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊளி மீன் குழம்பும் திருக்க மீன் குழம்பும் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஊளி மீன் குழம்பு வைக்கிறனால திருக்க மீனை வந்து குழம்பு மாதிரி வைக்கல, சும்மா தொக்கு மாதிரி வச்சுருந்தேன். குழம்பா வைக்கிறத விட அந்த தொக்கு மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. குழம்புக்கு வந்து தேங்காய், சீரகம், சோம்பு, மிளகு இதெல்லாமே போட்டு அரைச்சி தண்ணியாக வைப்பாங்க கறி குழம்பு மாதிரி. இது தொக்குக்கு வந்து அதெல்லாம் சேர்க்க தேவையில்லை. சிம்பிளாக வந்து நம்ம அந்த சிக்கன் கிரேவியெல்லாம் வைப்போம்ல, அந்த மாதிரி வச்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு நான் வந்து காமிக்கிறேன். ஸோ இந்த சைடு இட்லியும் வெந்துருச்சு, அதையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஊளி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து வெந்தயம், சோம்பு வந்து சேர்த்துக்கலாம்.
அப்புறம் ஒரு வெங்காயம் வந்து நறுக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கருவேப்பிலை. அப்புறம் மீன் குழம்புக்கு எப்பவும் போல் புளி தண்ணியில் 2 தக்காளி வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன். அப்புறம் மிளகாய் பொடி, மல்லிப்பொடி எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாலாம் போட்டு. ஸோ அம்மா கொடுத்து விட்ட மிளகா பொடியில் தான் வச்சேன். பயங்கரமாக சூப்பராக வந்துருந்துச்சு குழம்பு, கலர்ஃபுல்லாக நல்லா. காஷ்மீரி மிளகாயில் நம்ம போட்டு வச்சோன்னா குழம்பு நல்லா சிவப்பாக வருங்க. மற்ற நாட்டு மிளகாயெல்லாம் நல்லா காரமாக இருக்கும் குழம்பு. ஆனால் கலர் வந்து கொஞ்சம் மஞ்சளாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா குழம்புக்கு வந்து கலர் கொடுக்காது. ஸோ நல்லா கலர்ஃபுல்லாக குழம்பு வரணுன்னா காஷ்மீரி மிளகாய் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறமா மூடி போட்டு வச்சுட்டேன். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் குழம்பு கொதித்த உடனே மீன் போடக்கூடாதுங்க. அது வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து கொஞ்சம் வற்றின உடனே மீன் போட்டோம்னா குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். மீனும் வந்து உடையாமல் இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வைக்க தேவையில்லை. அப்புறம் இந்த சைடு திருக்க மீன் தொக்கு வைக்கிறதுக்கு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சிக்கன் கிரேவி மாதிரி தானே பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டேன். இந்த சைடு மீனும் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ அதில் வந்து மீனை பூரா சேர்த்துக்கலாம். மட்டன், சிக்கன் இதோட ரேட்டை கம்பேர் பண்ணும்போது இங்கே புரூனையில் மீனோட ரேட்டு ரொம்ப சீப்பாக தாங்க இருக்குது. மட்டன்லாம் பார்த்திங்கன்னா $35 கிட்ட வரும் ஒரு கிலோ. நம்ம ஊர் காசுக்கு ஒரு 2000 ரூபாய்க்கு மேலே வருங்க. பட் மீனுன்றது காய்கறி விலையை விட கம்மியாக தான் இருக்குது. $2லேருந்தே மீன் வாங்கலாம். இந்த சூட மீன், மத்தி மீன் இதெல்லாமே பார்த்திங்கன்னா $2 கூட கிடைக்கும். அப்புறம் இந்த சின்ன சின்ன காரா மீன்லாம் $1லேருந்தே கிடைக்கும். ஸோ அவ்வளோ சீப்பாக வந்து இங்கே மீன் வந்து கிடைக்கிது. மட்டன், சிக்கன் அதுகளை கம்பேர் பண்ணும்போது மீன் எவ்வளோ ஹெல்த்தி தான் நான் சொல்லுவேன். மட்டன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வயசுக்கு மேலே ஆனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஒரு 40 வயசுக்கிட்ட நமக்கு வந்துருச்சுன்னா கொஞ்சம் குறைச்சிக்கலாம், இந்த கொலஸ்ட்ரால் அதிகமாக உள்ளவங்கெல்லாம். ஏன்னா அது அந்தளவுக்கு ரொம்ப கொஞ்சம் வயசில் உள்ளவங்க, சின்ன சின்ன பசங்க சாப்பிட்றது நல்லது. பட் ஏஜ் ஆனவங்க கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா மட்டன் வந்து ரொம்ப கொலஸ்ட்ராலை ஏற்றி விட்டுரும். ஸோ அதுக்காக தான். ஸோ அப்புறம் இந்த திருக்க மீன் தொக்கில் வந்து வெங்காயம் போட்டு வதக்கிட்டு ஒரு தக்காளி சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி வேகிற அளவுக்கு மூடி வச்சுருக்கேன். ஸோ இந்த சைடு நம்ம வேக வச்ச இட்லி வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ அதை வந்து எடுத்துக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் புளிக்காதனால இட்லி லைட்டாக ஹார்டாக இருந்த மாதிரி இருந்தது. வெயில் காலத்தில் மாவு நல்லா புளிக்கும், ஆனால் அந்த மழை காலத்தில் கொஞ்சம் லைட்டாக புளிக்காத மாதிரி தான் இருந்தது. ஸோ எல்லா இட்லியுமே வந்து எடுத்து வச்சாச்சு. ராகி தான் வாங்கலான்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக் கடைக்கு போயிருந்தபோது போயிருந்தேன். ஆனால் எனக்கு ராகி வந்து கிடைக்கலங்க. ரொம்ப நாள் ஆச்சு ராகி வாங்கியே. ஸோ எப்போவுமே வந்து நம்ம போகிற டைமில் எல்லா மில்லட்டும் வந்து கிடைக்காது. நமக்கு போகிற டைமில் எது கிடைக்குதோ அதை மட்டும் வாங்கிட்டு வருவேன். ராகி இல்லாதனால தான் அந்த கம்பு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். கம்பு இட்லியை விட ராகி இட்லி டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த சைடு வந்து நம்ம போட்ட தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாமே நல்லா வெந்துருச்சு. அதோட பச்சை ஸ்மெல்லாம் போய் இதில் இப்போ வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக சிக்கன் மசாலா வந்து சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். திருக்க மீன் வந்து சின்ன திருக்கையாக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து வெந்துடும். பெரிய பெரிய திருக்க மீன் வாங்கினோம்னா தான் கொஞ்சம் வேக வைக்கிறது கொஞ்சம் லேட்டாக இருக்கும். அதுவும் பெரிய திருக்கையெல்லாம் மட்டன் மாதிரியே கொஞ்சம் ரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே சின்ன திருக்கையாக இருந்து வாங்கி சமைக்கிறது நல்லது. நாங்கள் புரூனே வந்த புதுசில் பெரிய திருக்க மீன் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு 1 கிலோ பெருசாக வாங்கிட்டு வந்துட்டோம், பெரிய பெரிய பீஸாக. அது பார்த்தா வேகவே இல்லைங்க. குக்கரில் போட்டு வேக வச்சு தான் குக் பண்ணினேன். ஸோ அந்தளவுக்கு ரப்பாக இருந்தது. ஸோ அதுலேருந்து பெருசு வாங்குறதே இல்லை, இந்த மாதிரி சின்னது தான் வாங்குறது. இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் மூடி போட்டு சிம்மில் வச்சாலே 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு மீனையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்ப உடஞ்சி குழஞ்சி போகிற மாதிரி ஆயிரும். ஏன்னா சின்ன மீன் அப்படின்றனால. இந்த சைடு ஊளி மீன் குழம்பும் தயாராகிடுச்சு. நல்லா வற்றி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ அவ்வளோதாங்க, மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. மீன் குழம்புக்கும் இட்லிக்கும் நல்ல காம்பினேஷன். அதுவும் மீன் குழம்பு பழசாயிடுச்சுன்னு வைங்களேன், இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைனலாக வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த சைடு திருக்க மீனும் பாருங்கள், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த மீனில் இருக்கிற தண்ணியே வந்து அது மீனை குக் பண்ணுறதுக்கு போதுமானது. எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டோம்னு வைங்களேன், ரொம்ப குழம்பு மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் தண்ணியே ஊற்ற தேவையில்லை. பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றாமலே இவ்வளோ தண்ணி இருக்குது. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வேணும்னா தண்ணி ஊற்ற தேவையில்லை. இல்லை குழம்பு மாதிரி வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபைனலாக இறக்கும்போது கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் அதெல்லாமே நானாக அரைச்சி வீட்டில் வச்சுருப்பேன் பிரியாணியில் சேர்க்குறதுக்கு. அதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், அப்புறம் மிளகு பொடி 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் கருவேப்பிலை. ஸோ நல்லா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது அந்த திருக்க மீனோட அந்த ஸ்மெல்லு வராது, அந்த கவுச்சி ஸ்மெல்லு வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் அந்த வாடை வராது. ஸோ அதுக்கப்புறமா லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போயிட்டாங்க. எங்களுக்கு காலையில் வந்து மீன் வாங்கி கொடுத்துட்டு காலையில் அவங்களும் சாப்பிட்ல. அப்புறம் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க, பசிக்குது சமைச்சிட்டியா சமைச்சிட்டியான்னு சொல்லி. நான் சமைச்சிட்டு கால் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இது சமைக்கவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சமைச்சு வீடியோ வேறு எடுக்கிறேன்னா, ஸோ அதுக்கே எக்ஸ்ட்ரா அரை மணி நேரம் ஆகும் ஒவ்வொரு ஆங்கிள்லையும் வச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு. அப்புறம் நான் சமைச்சிட்டேன்னு கால் பண்ணோன்னே ஹஸ்பண்ட் வந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்துட்டு நிறையா இருக்கே அப்படின்னு சொன்னவும், இப்போ அந்த சாருக்கு எடுத்து கொடு நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு அப்புறம் அவங்களும் அதான் நிறைய சாப்பிட்டாங்க.
இட்லி கூட எடுத்துக்கல, அதை வச்சு சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் என்னோடய லன்ச் பிளேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டயட்டை தான் நானும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேங்க. டயட்டை விட்டோம்னா கஷ்டப்பட்டு குறைச்ச வெயிட் எல்லாமே கூடிடும். ஸோ அதனால் 2 இட்லி எடுத்துக்கிட்டேன். இது கம்பு இட்லி அப்படின்றனால நமக்கு நிறைய கார்போஹைட்ரேட்டில் இருக்காது, ஏன்னா சிறுதானிய இட்லி தானே. அப்புறம் கொஞ்சமாக திருக்க மீன் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரே ஒரு ஊளி மீன், அந்த தலை மட்டும் எடுத்துக்கிட்டேன். எனக்கு இந்த மீன் குழம்புல மீனோட தலை வந்து ரொம்ப பிடிக்கும், தலை வால் இதெல்லாமே. எங்கள் வீட்டில் நான் தான் அதை சாப்பிடுவேன், என் ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிக்காது. அப்புறமா கொஞ்சம் அந்த சுறா புட்டு எடுத்துக்கிட்டேங்க, இவ்வளோ எடுத்துக்கிட்டேன். இதுவே நல்லா வயிறு ஃபில்லிங்காக தான் இருந்தது. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா நேற்று நான் லஞ்சுக்கு எடுத்துக்கிட்டது. ஸோ நைட்டுக்கு வந்து நான் என்ன சாப்பிட்டேன் நேற்று, அந்த சுறா புட்டு மட்டும் கொஞ்சம் நைட்டுக்கும் சாப்பிட்டேன் திரும்ப. அவங்களுக்கும் அவங்க அந்த ப்ரொஃபஸருக்கும் கொடுத்து விட்டது போகவும் மிச்சம் இருந்தது. ஸோ அதை எல்லாருமே சாப்பிட்டு காலி பண்ணோம். அப்படியே இருந்தும் மிச்சம் இருந்தது. அப்புறம் அந்த மீன் குழம்போட போட்டு சூடு பண்ணி வச்சுருந்தேன், நாளைக்கு இது சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று எங்களுக்கு டே வந்து இப்படி தான் போச்சு. ரொம்ப நாள் கழித்து நல்லா மீன் நிறைய வாங்கி வச்சு சாப்பிட்டது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.